ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம சப்ஸ்கிரைபரோட பொண்ணுக்கும் மருமகனுக்கு திருமண நாள். ஸோ இன்றைக்கி வந்து அவங்களுக்காக விஷ் பண்ணிடுறேன். உமா அப்புறம் தமிழரசன், இவங்க ரெண்டு பேத்துக்கு உமா தமிழரசன் வெட்டிங் ஆனிவர்சரி. ஸோ இன்றைக்கி வந்து அவங்களுக்கு நான் விஷ் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி இருக்கிற மாதிரி எல்லா நாளும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். எனக்கு உடம்பு சரியில்லை, காலையிலேருந்தே நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிறேன். ஸோ சில சமயம் இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஹெவியாக வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாக்கா எனக்கு அந்த வயிறெல்லாம் பூரா வலி எடுத்துக்கும். தையல் போட்ட இடமெல்லாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ரொம்ப காலையிலேருந்து அவஸ்தைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். அது 2 நாள் போனால் அப்புறம் சரியாயிரும், நார்மலாயிரும். இது டாக்டர்கிட்ட ஏற்கனவே பார்த்தாச்சு. அவங்க சொன்னாங்க நான் இது நார்மல் தான், ஹெவியாக வேலை பார்க்க வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து நமக்கு வந்து அந்த ஹெவியாக வேலை பார்க்கறதுனால அது ஆட்டோமேட்டிக்காக வலி ஆயிடுது. அது தாங்கித்தான் ஆகணும். அதனால் இன்றைக்கி ஈவினிங் தான் வேலை செய்ய ஆரம்பித்தேன். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தான் கவர் பண்ணியிருந்தனால பேசக்கூட முடியல. நிறைய ஜாஸ்தி இது வேற டிவி வேற வந்து நான் இடையில இடையில வந்து பேசிக்கிட்டு, அதனால் வந்து என்னால் ஜாஸ்தி இன்றைக்கி வந்து கவர் பண்ண முடியல. கொஞ்சமாக தான் கவர் பண்ண, வீடியோஸ் கூட எடுக்கல. அப்படியே எந்திரிச்சு மெதுவாக பல்ல கடிச்சிட்டே வேலைகள் செய்ய ஆரம்பிச்சேன். அது போக எனக்கு முட்டியெல்லாம் ரொம்ப வலி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. வெயிட் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால தான் என்னோடய முட்டி வந்து ரொம்ப வலிக்குது. வெயிட்டு குறைக்க முடியல. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. முட்டி நடக்க முடியல. படிக்கட்டில் எடுத்து நான் ரொம்ப வலி இறங்கிடுச்சு. 2 முட்டி இன்னைக்கு ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஜாஸ்தி வந்து நடக்கக்கூடாதுன்ட்டு கம்முன்னு இருந்துக்கிட்டேன். அவ்வளோ வலி ஆகுது எனக்கு. இப்போவே இவ்வளோ வலிகள் தாங்கணுமா அப்படின்ட்டு ஆகிப்போச்சு எனக்கு. பார்க்கலாம், முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன். நாளைக்கு நான் அது கொஞ்சம் சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணுறேன். நிறையா பேர் என்னை வந்து கேலி கிண்டலாக பேசுவாங்க, வெயிட்டாக இருக்க, குண்டாக இருக்க, நீ ஏன் பூசணிக்காய் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் நிறைய பண்ணுறாங்க. நான் வந்து என்ன பண்ணுறது, நம்ம உடம்பு வாக்கு அப்படி இருக்குது. யார் வந்து சாப்பாடு சொல்கிறவங்க வந்து சாப்பாடு போட போகிறது கிடையாது. இருந்தாலும் நம்மளை வந்து இவ்வளோ கேலி கிண்டலாக பண்ணி பேசுறது வலிக்குது சிஸ்டர், வலியாக தான் இருக்குது. பார்க்கலாம். நான் டாக்டர்கிட்ட போயிட்டு வரணும். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. போய் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிவிட்டு வரேன். சரியா? சரி, இன்றைக்கி டே விலாக் சின்னதாக தான் பண்ணியிருக்கேன். வாங்க பார்த்துடலாம். துணி எல்லாம் கொண்டாந்து ஏற்கனவே ஒரு 2 ரவுண்ட் எடுத்துகிட்டு வந்து காய போட்டாச்சு. ஒரு இடம் கூட இல்லை. நீ சொட்ரு அது இதுன்னு நிறைய துணி சேருமா, போடுறதுக்கு இடமே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து துணிங்கெல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் போட்டு வச்சிட்டேன். காட்டில் வர நெருப்பு பற்ற வச்சுட்டு இருந்தாங்க. அதனால் பூரா மேகம் பூரா அந்த கரு கருப்பாக அப்படியே வந்து, அதனால் பூரா மேலே எல்லாம் பூரா கருகும்னு இருந்துச்சு. அப்புறம் எல்லா துணியும் எடுத்து போய் காய போட்டுட்டு இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போயிட்டு. ஸோ போட்டுக்கிறதுக்கு சொட்டரே இல்லை. எல்லா சொட்டரும் வந்து துவைக்க போட்டேன். இவங்க யூனிஃபார்மு இதெல்லாம் வந்து கொஞ்சம் எல்லா யூனிஃபார்ம் சரி, ஹவுஸ் ட்ரெஸ்லேருந்து எல்லாம் வந்து எடுத்து போட்டேன். அலாசி காய வச்சாச்சு. குருவிங்கெல்லாம் சின்ன சின்ன குருவிங்கெல்லாம் வந்து வந்து மேலே மாடியில் உட்காந்துட்டு உட்காந்துட்டு போகுது.
நல்லா இருந்துச்சு. அதுங்களோட சத்தம் போட்டுக்கிட்டு அது வீட்டில் வந்து உக்காந்துக்கிட்டு சத்தம் போடுறது கேட்கறதுக்கு சவுண்டு நல்லா இருக்கும். அப்புறம் ஒயிட் கலர் சட்டை வந்து கொஞ்சம் தினமும் ஒவ்வொன்று போட்டு போகிறாள், அது பூரா வந்து கொஞ்சம் அப்படியே எடுத்து காய வச்சுருந்தேன். அலாசி என்ன பேசுறதுன்னே தெரியல. என் மாவா இங்கே காலை அமுக்கு கொஞ்சம் மாலிஷ் பண்ண சொன்னால் என்ன இது விக்ஸ் போட்டு அது பண்ண பண்ண எனக்கு சுகமாக இருக்குங்க. வீடியோ எடிட் பண்ண முடியல, ரொம்ப வலிக்குது. அப்புறம் எல்லா துணியும் இந்த மாதிரி எடுத்து காய வச்சாச்சு. இந்த சொட்ரு இதெல்லாம் வந்து சின்ன சின்ன துணிங்கெல்லாம் வந்து அங்கே ஒரு குச்சி மாதிரி வச்சுருக்கிற செடி பக்கத்தில், அந்த குச்சிலேயே வந்து காய போட்டாச்சு. அப்படியே துணிங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுத்து காய வச்சாச்சு. இந்த சின்ன சின்ன துணிங்களை வந்து அப்படியே வந்து சாக்ஸ் எல்லாம் இதை சொட்டருங்கெல்லாம் வந்து போடுறதுக்கு இடம் இல்லாமல் அப்படியே நைட்டி மேலேயே வந்து எல்லாத்தையும் அப்படியே எடுத்து எடுத்து போட்டு, இந்த சின்ன சின்ன சாக்ஸு பசங்களதெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் வந்து அப்படியே துணி மேலேயே போட்டு விட்டாச்சு. நாளைக்குள்ளே காஞ்சிரும். மாடி மேலே வந்த துணி நிறையா இருந்தது, எல்லாம் துவைச்சி காய போட்டேன். ரொம்ப வயிறு வலி, அப்படியே பல்ல கடிச்சிட்டு வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறேன். சாரி, பல்ல கடிச்சிட்டு வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறேன். எல்லா துணியும் காய வச்சாச்சு. எல்லா துணியும் காய வச்சிட்டேன். பேக் சைட் போட்டு காமிக்கிற பாருங்க. இருங்க, இது கொஞ்சம் மடக்கிட்டு வரேன். மடக்கிட்டேன் பாருங்கள். இதெல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே அந்த இடம் பூரா அப்படியே வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது. இந்த இடம் பாருங்களேன். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே வெள்ளை வெள்ளையேன்னு தெரியும். எப்படி இந்த இடம் பாருங்கள், எவ்வளோ வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குன்ட்டு. எல்லா இடமும் அப்படித்தான் இருக்குது. பூரா மேலே பூரா இப்படித்தான் இருக்குது. பொல்யூஷன் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த இடம் பாருங்கள், இந்த இடம் அதுக்கு மேலே இருக்குது. இது பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பூரா பனி மூட்டமாக இருக்குது. அப்படியே பல்லு வயிறு வலி, என்னால் முட்டி வலி தாங்க முடியல. எல்லா வலியும் பொறுத்து போக வேண்டியதாக இருக்குது. தடுமாறிக்கிட்டு செஞ்சுட்டு இருக்க. பாட்டு ஓடிட்டு இருக்கு, பாட்டை கேட்டுகிட்டே வீட்டு வேலைகளை செய்கிறேன். நிஜமாலுமே செய்ய முடியல. வீட்டில் அப்படியே எல்லா வேலைகளும் பரப்பி கிடக்கு. போய் மற்ற வேலைகளை பார்க்கலாம். மாவு இருக்குது. கீழே இன்னும் வேலையே செய்யலை. கீழே போய் எந்த லட்சணத்தில் இருக்குதுன்னு காமிக்கிற பாருங்க. காரி கூட துப்பிடுவீங்க. மணி 5:30 ஆயிடுச்சு, இன்னும் ஒரு வேலையும் செய்யலை, செய்ய முடியல இன்னைக்கு. ஏன்னு தெரியல, நடந்தால் அப்படியே முட்டியெல்லாம் வலிக்குது, அதுக்கு மேலே வயிறு வலிக்குது. ரெண்டும் சேர்ந்து இன்றைக்கி என்னை பழி வாங்கிட்டு இருக்குது. இந்த ஆப்ரேஷன் பண்ணோம்ல, அந்த இடமெல்லாம் ரொம்ப பெயினாக இருக்குது. இன்றைக்கி என்னால் செய்யவே முடியல. பல்ல கடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறேன். சரி வாங்க கீழே போகலாம். கீழே போய் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
கீழே வீட்டு பாருங்க, எல்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். வெளியே பால்கனி எல்லாம் கழுவி விட்டுட்டேன். துணியெல்லாம் துவைச்சேன்ல, அப்புறம் கையோட வந்து எல்லாம் கழுவி விட்டு ரூமையும் கழுவி விட்டுட்டேன். படுக்கையெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே தான் இருக்குது. கிச்சனில் பாத்திரம் பூரா குமிஞ்சு கிடக்கு. இதெல்லாம் கழுவி எடுக்கணும். எல்லா பாத்திரமும் கழுவி எடுத்தால் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். மாவெல்லாம் கொஞ்சம் மேலே எடுத்து வச்சுட்டு அப்படியே கீழே கழுவி விட்டு கிரைண்டரெல்லாம் தொடச்சி எடுத்து வச்சுட்டேன். தண்ணி ரம்பிட்டு இருக்கு குளிக்கிறதுக்காக. பாத்திரம் கழுவிட்டு கரெக்டாக வந்து குளிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். ராடு போட்டுட்டு போயிடலாம், தண்ணி பாட்டுக்கு ஒரு பக்கம் காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். ஸோ தனி இது மேத்தி வாங்கிட்டு வந்து செய்யவே இல்லை, அப்படியே வச்சிருக்கு. கட் பண்ணி நான் வைக்கலான்னு பார்த்துட்டு அதுக்கு செய்யவே இல்லை. நைட்டுக்கு சமையல் பார்க்கலாம். பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டு நானும் குளிச்சுட்டு வந்துட்டேன். என்னால் வந்து குளிச்சதுக்கப்புறம் எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. சொட்டர் போட்டு சால் போட்டு அப்படியே உலர்த்திக்கிட்டு இருந்தேன். மாவு வந்து நல்லா புளிச்சிருச்சு. வெயில எடுத்துகிட்டு போய் வச்சுருந்தேன்ல, அதனால நல்லா புளிச்சிக்கிச்சு. இட்லி அவ்வளோ சாஃப்டாக வந்ததுங்க, நிஜமாலுமே அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. இட்லி ஊற்றி வச்சிடலான்னு சொல்லிட்டு ஊற்றி வச்சுட்டுக்கிறேன். நல்லா வந்து அந்த மாவு வந்து கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி ஊற்றல, ஓரளவுக்கு வந்து தண்ணி இருக்கிற மாதிரி வச்சு உப்பு மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரத்தில் அப்படியே மூடி வச்சிடலாம், ஆயிரும். நான் வந்து தக்காளி வெங்காயம் லேசாக வணங்கிட்டு என்னால் நிற்க முடியலையா, அதனால் வந்து சரி சரி இப்போதைக்கு சிம்பிளாக மட்டும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் தக்காளி வணக்கிட்டு நாளைக்கு நான்வெஜ் ஏதாவது வாங்கிட்டு வந்து செய்யலாம். ரொம்ப நாளாச்சு நான்வெஜ் சாப்பிட்டு. சரி நாளைக்கு நான் ஏதாவது செய்யலான்னு தோணுச்சு. அதனால் வந்து இன்றைக்கி இப்போ நைட்டுக்கு வந்து தக்காளி சாம்பார், வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு செய்வாங்கள்ல, அந்த சாம்பார் தான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். மிக்சியில் போட்டு சூடாக இருக்குது. என்னால் சீக்கிரமாக போய் செஞ்சு வச்சுட்டு பேசாமல் கொஞ்ச நேரம் படுக்கலான்னு தோணுச்சு. அதனால் வந்து அவசர அவசரமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து எல்லாம் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்கிறதுக்கெல்லாம் நம்மளுக்கு நேரம் இல்லை. இப்போ மசாலா வந்து எப்பயுமே வந்து இது கூட வெங்காயம் தக்காளியோட போட்டு அரைச்சிருவேன். இன்றைக்கி வந்து போடலை, தனியாக தான் போடணும். சிக்கன் மசாலா கொஞ்சம் இருந்துச்சு, அதோட சேர்த்து போட்டு குழம்பு வச்சிட்டோம்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். பாப்பாட்ட சொல்லிட்டு இருந்தேன், கொஞ்சமாக க்ளீன் பண்ணுங்க பிள்ளைகளா, எந்த வேலை செய்யுங்கடி அப்படின்னாக்கா எல்லாம் எக்ஸாம் அடிக்குது, படிக்கணும் படிக்கணும்னு ட்ராமா பண்ணிக்கிட்டு செய்யவே மாட்டேங்கிறாளுங்க. பாத்திரம் கழுவி வச்சுட்டேன், வந்து எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் வெங்காயமெல்லாம் அவள் தான் கட் பண்ணி கொடுத்தா. நானும் வந்து குழம்பு வைக்கிறது மட்டும்தான். அப்புறம் வந்து தாளிச்சு விட்டாச்சு. சரி தாளிக்கணும், இது உளறிட்டு இருக்கிற, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது இந்த மிக்சி வந்து ரொம்ப வருஷமாயிருச்சு. நான் கல்யாணமாகாததுக்கு முன்னாடி இருந்தே இந்த மிக்சி இருக்குது. நிறைய பேர் கேட்டிங்க, இந்த மிக்சி கிடையாது, ஜூஸரு. மிக்சி வந்து எனக்கு ரிப்பேர் ஆயிடுச்சு, அது கடையில் கொடுக்கணும். அப்புறம் வந்து தாளிச்சு விட்டுட்டேன். எண்ணெய் ஊற்றி கடுகெல்லாம் போடல. மாவு வேறு மேலே தெறிக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். என்ன வந்து திட்டிட்டு கிடக்குறா, மேலே தெறிக்குது, நீ வந்து வீடியோஸ் கவர் பண்ணலன்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படின்ட்டு. இப்படித்தான் நடக்குது என் பிள்ளைங்கிட்ட. பாருங்க கீழே எடுத்து வச்சிருக்குது. வீடியோ அதில் கவர் பண்ணா தான் நான் உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் அப்புறம் வந்து கொஞ்சோண்டு கறி மசாலா தூள் போட்டு வச்சுட்டு அது பாட்டு கொஞ்சிட்டு இருக்கட்டும். சிக்கன் மசாலா போட்டு வச்சுட்டேன். நல்லாவே கவர் பண்ணல. இந்த பிள்ளைகிட்ட சொல்லி என்னதான் பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. பேசாமல் ஸ்டாண்டில் வச்சு பண்ணியிருந்தானா உருப்படியாக பண்ணியிருக்க மாட்டேங்குது. அதனால தான் இப்படியே நானே பேசிக்கிறேன். என்ன பண்ணட்டும் சொல்லுங்க பார்க்கலாம். ஏதோ நல்லா இருந்தானா நானே பண்ணியிருப்பேன். அவளுக்கிட்ட கூப்பிட்டு நான் செய்ய சொன்னதுக்கு என் தப்பாகி போச்சு. எப்படி எடுத்து வச்சிருக்கிறா நீங்களே பாருங்க.
அப்புறம் தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஊற்றி கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். அது பாட்டு கொஞ்சிட்டுக்கிட்டோம். கொஞ்சிருச்சுன்னா வந்து அப்புறம் வந்து குழம்பு நல்லா. இதெல்லாம் நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போது எங்கள் அம்மா ஏதாவது ஒவ்வொரு நாளைக்கு செய்யலைனாக்கா, என் ஃப்ரெண்டோட அம்மா இட்லி கடை தான் வச்சுருந்தாங்க. அவங்க வந்து இந்த குழம்பு தான் வைப்பாங்க, கார குழம்பு மாதிரி அவங்க விற்றுட்டு இருப்பாங்க. காலையில் நேரத்தில் அவங்க வீட்டுக்கு போனோம்னா விற்றுட்டு இருப்பாங்க. இட்லி இந்த தக்காளி சாம்பார் வச்சு விற்றுட்டு இருப்பாங்க. அப்புறம் இட்லி ஒரு பக்கம் நல்லா ஆயிடுச்சு. நான் ஒரு அடிசல் மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டு வைக்கிறேன். எனக்கு தெரியும் கரெக்டாக ஒரு அடசல் எடுத்துட்டு ஒரு மூடி சின்ன மூடி இருக்குல்ல, அது இன்னொருக்கா ஊற்றி வச்சாதான் வந்து கரெக்டாக இருக்கும் எல்லாம் சாப்பிட்றதுக்கு. அதனால் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு அவங்க அப்பா இருந்தால் இன்னொரு அடசல் ஊற்றிடுவேன், 2 அடசல் ஊற்றுவேன். இப்போ அவங்க அப்பா இல்லாதனால இந்த இட்லி வந்து சின்னதாலாம் இல்லை, பெருசு பெருசாக இருக்கும். நான் இங்கே பார்த்துருப்பீங்க, பந்து மாதிரி வந்து பெருசாக போட்டிருப்பேன். அதனால் வந்து இன்னொரு ஒரே ஒரு கரண்டி மட்டும், அதாவது சாரி ஒரே ஒரு அந்த இது என்ன குழி, அந்த 2 இருக்குதுல்ல, மேலே இப்போ அட்டை எடுத்துட்டு கீழே இருக்கிறதுல அதில் மட்டும் போட்டு வச்சுட்டேன். ஒரு பக்கம் அது வேகட்டும்னு சொல்லிட்டு. சரி சாப்பிட்றப்ப போய் உட்காந்துங்களா, சூடு ஆறி போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. இந்த குளிருக்கு வந்து கொஞ்சம் சுட சுட சாப்பிட்டா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால் வந்து இட்லி மாவு ஊற்றி வச்சுட்டு போய் எல்லாம் கீழே உட்காந்துக்கிட்டோம் சாப்பிட்றதுக்காக. எடுத்துகிட்டு வந்து உட்காந்தாச்சு. பசங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டு கொடுத்துடலாம். எல்லாரும் வந்து ஒரு இட்லி 2 இட்லி தான் வைப்பேன். அப்புறம் சாப்பிட்டு வேணுனாக்கா எடுத்துக்குவாங்க. நல்லா சூடாக ஆவி பறக்க பறக்க இருந்துச்சு. என்னால் பேசக்கூட இன்றைக்கி முடியல, குளிராக இருக்குது. அதுவும் இல்லாமல் கதவை சாத்துங்க சாத்துங்கன்னு சொல்லிக்கிட்டு பாட்டாக பாடிட்டு வந்து ஸ்வெட்ரு போட்டு ஷால் எடுத்து போட்டுக்கிட்டு அவ்வளோ குளிர், எனக்கு குளிர் உடம்பு நடுங்குது. என்னடா பண்ணுறது, சாப்பிட்டு பேசாமல் போய் படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்குது. படுக்கையை போட்டு பேசாமல் படுத்துக்கணும். அதனால தான் ஃபஸ்ட்டு வந்து சீக்கிரமாக சாப்பிடல வாங்க பாப்பா அப்படின்னாக்கா, இந்த பிள்ளைங்க வேற அது அங்கே ஒருத்தி போக இங்கே ஒருத்தி போகிறா, எனக்கு இது வேலை இருக்குது அந்த வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் மொதல் வந்து சாப்பிட்றீங்களா இல்லையா, நான் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சுட்டு இருக்கிறேன். பாப்பாங்களுக்கு ஒவ்வொருத்தங்க ஒன்று வயிற்று போயிட்டு உள்ளே போய் கை கழுவிட்டு வரேன்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸெல்லாம் நனைச்சிட்டா. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவளை வந்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டு அப்புறம் உட்கார வச்சிருக்கிறேன். அவளும் வந்து அவளுக்கு ஒரு இட்லி போட்டு கொடுத்துட்டேன். சாப்பிட்டுக்குவாங்க. இட்லினா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சாம்பார் அவங்களுக்கு தக்காளி சட்னி, அந்த நான் ஒரு தக்காளி சட்னி பண்ணுவேன்ல பூண்டெல்லாம் போட்டு, அது பண்ணாக்கா இன்னும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இருந்தால் போதும். விலை ஜாஸ்தியாக இருக்குன்னு தான் இந்த வாட்டி செய்யலை. பார்க்கலாம் அடுத்த மாதம் கம்மியாக கிடச்சதுனாக்கா. எப்பயுமே குளிர்காலத்தில் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். நாங்கள் தக்காளி ரசமெல்லாம் வச்சு சாப்பிடுவோம், நல்லா இருக்கும். ஆனால் இந்த வாட்டி என்னன்னு தெரியல, தக்காளி வந்து இவ்வளோ விலையா இருக்குது, 60 ரூபான்னு சொல்லிட்டு கிலோ இருக்குது. ஏதோ ஒன்று ஒவ்வொருத்தருங்க வருவாங்க, தக்காளி வந்து 50 ரூபாயின்னு விற்றுட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் தக்காளி சரியில்லை. நல்லா இருக்கிற பழம்லாம் 60 ரூபா 70 ரூபா தான், அதுக்கு கம்மியாக எந்த தக்காளியும் இல்லை. இன்னைக்கு காய் கூட போடல, அப்படியே சிம்பிளாக குழம்பு வச்சு இட்லியோட சாப்பிட்டாச்சு.
சரி, இன்னைக்கு டே vlog சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். ஜாஸ்தி எதுவும் பண்ணல, கொஞ்சமாக தான் பண்ணியிருந்தேன். என் பாப்பாலாம் படுக்க போட்டுக்கிறா. பேசாமல் படு, குளிர் குளிர் குளிர மாதிரி இருக்குது. அப்படியே சொட்டரெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டேன். சே, சவுண்டு போடாதீங்க. பாப்பா, பெரிய பாப்பாவுக்கு ரொம்ப சளி பிடிச்சிருக்கு. அவள் நான் ஆவி பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு புடி, சுடு தண்ணி வச்சு புடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். என்ன?
कैसे बोल रही है?
கியா சொல்லி என்ன சொல்லிட்டேன்?
वैसे देखा।
ஆ? என்ன சொல்லிட்டாங்க இப்போ சொல்லு.
अब कर, अब करो।
சொல்லு.
क्या है?
என்ன கியா ஹே? கம்முன்னு இருக்கிறீங்களா? கொஞ்ச நேரம் என்னை பேச விடுங்க. பேசாம படுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா ஜாஸ்தி அந்த பச்சை தண்ணியிலேயே வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க. அடுத்து அந்த மாதிரி இருக்கு. இவ்வளோ இவ்வளோ வச்சுக்கிட்டு என்னால் ஒரு வீடியோஸ் கூட பண்ண முடியல. கம்மியாக தான் இருக்கும் இன்றைக்கி வீடியோஸ், அநேகமாக ஜாஸ்தி இருக்காது. நாளைக்கு கண்டிப்பாக நல்ல வீடியோஸ் கொடுக்குறேன். ஓகே, சரியா? இன்றைக்கி டே vlog இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோ பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.